وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்லாஹுவின் பேரருளால் அல்லாஹுவின் மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உன்னதமான நோக்கத்திலே நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று குழுமிருக்கிறோம். இன்றைய தினம் முதல் வாரிசுரிமை சட்டங்கள் தொடர்பாக ஒரு தொடர்ச்சியான பயான் நிகழ்ச்சியை செய்யலாம் என ஆசைப்படுகிறேன். இந்த வாரிசுரிமை என்று சொல்லக்கூடிய இந்த கல்வியை பொறுத்தளவில் முஸ்லிம்களில் அதிகமானவர்கள் சரியான முறையில் விளங்காத ஒரு தலைப்பாக இருக்கிறது. பல முஸ்லிம் குடும்பங்களில் சொத்துக்களை பங்கீடு செய்கின்ற நேரத்திலே அவர்களுடைய சொத்துக்களை எந்த அடிப்படையில் பங்கீடு செய்வார்கள் என்றால், அந்த சொத்துக்கு உரிமையாளர்களாக யார் இருக்கிறார்களோ அவர்கள் எப்படி விரும்புவார்களோ அந்த அடிப்படையில் தான் சொத்துக்களை பங்கீடு செய்வார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தளவில் இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாக இருப்பதனால் எல்லா அம்சங்களை குறித்தும் இஸ்லாம் தெளிவான விளக்கங்களையும் அறிவுரைகளையும் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த நபித்தோழர்களிடம் ஒரு சில முஸ்லிம் அல்லாதவர்கள் சில கேள்விகளை கேட்டார்கள். உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கின்ற இறை தூதர் எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சொல்லித் தருகிறாரா? அவர் மலஜலம் கழிப்பதை கூட உங்களுக்கு கற்றுத் தருகிறாராமே என்று கிண்டலாக கேட்டார்கள். அதற்கு நபித்தோழர்கள் கொடுத்த பதில் என்ன? எல்லா விஷயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். நாங்கள் எவ்வாறு மலஜலம் கழிக்க வேண்டும் என்பதையும் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை சுத்தம் செய்வது எப்படி, கிப்லாவை நாங்கள் முன்னோக்கக்கூடாது, மூன்று தடவைகள் நாங்கள் சுத்தம் செய்ய வேண்டும், ஒற்றைப்படையாக சுத்தம் செய்ய வேண்டும். அதே போன்று நாங்கள் சுத்தம் செய்கின்ற நேரத்திலே எலும்புகளையோ விட்டைகளையோ பயன்படுத்தக்கூடாது என்பதையெல்லாம் எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தருகிறார்கள், அதில் மாற்று கருத்து இல்லை என்று மனநிறைவுடன் சந்தோஷமாக தலை நிமிர்ந்தவர்களாக அந்த பதிலை சொன்னார்கள். அவை இஸ்லாம் எல்லா விஷயத்துக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கம் என்றது இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரிய முடியும். முஸ்லிம் அல்லாதவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் இஸ்லாம் முஸ்லிம்களுக்கு செய்திருக்கக்கூடிய ஒரு மாபெரும் அருள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் வெறும் ஆன்மீகத்தை மாத்திரம் கற்றுத்தருகின்ற மார்க்கம் கிடையாது.
ஆன்மீகத்தை மாத்திரம் இஸ்லாம் சொல்லித் தருகிறதா? நீங்கள் ஐந்து வேளை தொழ வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும், இதோடு இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்யவில்லை, நிறுத்திக் கொள்ளவில்லை. உலகம் சார்ந்த விஷயங்களிலும் இஸ்லாம் தலையிடுகிறது, குடும்பவியலில் இஸ்லாம் தலையிடுகிறது, அதே மாதிரி எங்களுடைய பொருளாதார விஷயங்களிலும் இஸ்லாம் தலையிடக்கூடியதாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய மார்க்கம் மாத்திரம் இஸ்லாம் கிடையாது. உலக விஷயங்களில் ஆட்சி செய்கின்ற விஷயம் வரைக்கும் எல்லா விஷயங்களையும் தலையிட்டு இதிலே இறைவனுடைய வழிகாட்டல் என்னவென்பதை இஸ்லாம் சொல்லக்கூடியதாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், லைசல் பிர்ரா அன் துவல்லோ உஜூவக்கும் கிபலல் மஸ்ரிகி வல் மக்ரிபி. நீங்கள் கிழக்குக்கோ மேற்கிற்கோ உங்களுடைய தலைகளை திருப்புவது, உங்களுடைய திசைகளாக அதை புனிதமாக கருதி நின்று வணங்குவது, இது வந்து புண்ணியம் கிடையாது. இது வந்து ஒரு கிபிலாவை முன்னோக்கிறது புண்ணியமா நீங்க கருதுறீங்களா? இதுல என்ன இருக்குதுன்னு இறைவன் கேட்கிறார். ஏனென்றால் எங்களுக்கு கிழக்கில் கிபிலா இருந்தா அமெரிக்காவுக்கு மேற்கில் கிபிலா இருக்க போகுது. அப்போ ஒரு திசைக்கு முக்கியத்துவம் கிடையாது. எங்க தான் நாங்க திரும்பினாலும் அல்லாஹ் தான் இருக்க போறான். அப்ப திசைக்கு முக்கியத்துவம் இல்லாத இந்த மார்க்கத்துல எதுல புண்ணியம் கிடைக்கும் தெரியுமா? வலாக்கின்னல் பிர்ர மன் ஆமன பில்லா, யார் அல்லாஹ்வை நம்புகிறார்களோ அவர்களுக்கு புண்ணியம் கிடைக்க போகிறது. அவர்களுக்கு அந்த அல்லாஹ்வை நம்புகின்ற விஷயத்திலே, இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்டதுதான். இந்த மாதிரி ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்புறதும் புண்ணியம் மிக்கது. அதை சொல்லிட்டு தொடர்ச்சியாக அல்லாஹ் வருகிறான், வஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தபில் குர்பா வல் யதாமா வல் மசாகீன வபினி சபீல். அல்லாஹ்வை நம்புகிற இந்த நம்பிக்கையில் மாத்திரம், இறைவனை நீங்கள் நம்புகிற விஷயத்தில் மாத்திரம் புண்ணியம் இல்லை. எதிலெல்லாம் புண்ணியம் கிடைக்குது என்று சொன்னா உங்களுடைய செல்வங்களை நீங்களாக செலவிட வேண்டும், விரும்பி செலவிட வேண்டும். யாருக்கு? ஏழைகளுக்கு, உறவினர்களுக்கு, நாடோடிகளுக்கு, இவர்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய அனாதைகளுக்கு உங்களுடைய செல்வங்களை நீங்கள் செலவிட வேண்டும். இதிலே புண்ணியம் இருக்கிறது. இப்படி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். நீங்க வந்து இறைவனை வணங்கி இறைவனுக்காக கோயில் கட்டி அந்த கோயில்ல வந்து நீங்க கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டாந்து உண்டியல்ல போட்டா அதுல புண்ணியம் கிடைக்குமான்னு கேட்டா இஸ்லாம் புண்ணியம் கிடைக்குமாறு சொல்லாது. பொருளாதாரத்தை திரட்டுவதை கூட இபாதத் என்று பார்க்கக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். அதிலே கூட வணக்கம் இருக்கிறது, அதுக்கு கூட நன்மை கிடைக்குது. தவறான வழிகளை நாங்கள் தெரிவு செய்தோம் என்று சொன்னால் அதற்கு இறைவன் தண்டிப்பதாகவும் சொல்லுகிறார். இந்த மார்க்கத்துல பொருளாதார விஷயங்களில் மாத்திரமில்லை, எல்லாத்திலையுமே இஸ்லாமிய மார்க்கம் தலையிட்டு அழகான அறிவுரைகளை சொல்லுது. அதுல முக்கியமான ஒரு அம்சம்தான் இந்த முஸ்லிம் சமுதாயத்துக்கு அறவே தெரியாத அறவே புரியாத ஒரு அம்சம் தான் இந்த வாரிசுரிமை சட்டம். எல்லாத்துக்கும் புரிய முடியும், புரிவதற்கு முயற்சிகள் செய்வதில்லை. வாரிசுரிமை சட்டத்தை பொறுத்தளவுல மத்ரஸாக்கள் ஒரு பாடம் எடுப்பாங்க, ஃபராயில் என்று சொல்லி இந்த வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமா பாடம் எடுப்பாங்க. மத்ரஸாக்கு நாங்க யாரை அனுப்புறது?
வீட்டில் வந்து எவன் சொல்லு பேச்சு கேட்க மாட்டானோ, எவன் ரொம்ப சேட்டை பண்ணுவானோ, எவன் வந்து எங்கட கொழும்பு மொழியில சொல்றது ரொம்ப பெரலியா இருப்பானோ, அவனை தான் போட்டு என்ன செய்யறது, நாங்க மதுரசாக அனுப்புவோமா? இவரை உட்கார வச்சு ஃபராயில் சட்டம் என்று பாக பிரிவினைய எட்டுல ஒன்று இவங்களுக்கு போகணும், ஆறுல ஒன்று இவங்களுக்கு போகணும், நாலுல ஒன்று இவங்களுக்கு போகணும், மூணுல ரெண்டு இவங்களுக்கு போகணும் கணக்கு போட்டோடனே அவன் தலையை சொல்லிடான், என்னடா கணக்கு புரியாததுனால தான் இங்க வந்தோம், இங்க பார்த்து இந்த கணக்கை திரும்ப சொல்றாங்களே, ஸ்கூல்ல இது நாங்க பாஸ் ஆகாததுனால தானே மதுரசாக்கு வந்தோம் என்ற ஒரு நிலை. இந்த மாதிரி இருக்கிறதுனால படிக்கிறவங்களுக்கு கூட அந்த தரிசுல இருப்பாங்க, பாடத்துல இருப்பாங்க, ஆனா வந்து புரியாது, என்னமோ சொல்றாங்க போல. கணக்கென்று சொன்ன உடனே மனசுக்கு ஒரு கஷ்டம், மனசுல ஒரு பயம், இதெல்லாம் நாங்க புரிஞ்சு கொண்டு எதை சாதிக்க போறோம், நாங்கெல்லாம் எங்க கணக்குல ரொம்ப வீக்கா இருக்கிறோம் என்று சொல்லி இவங்க கல்வி கற்கக்கூடியவர்கள் கூட, மதரசா மாணவர்கள் கூட இந்த விஷயத்துல கவனம் செலுத்துறது கிடையாது. ஒரு சிலர் இருப்பாங்க நல்ல தேர்ச்சி பெற்றவங்களா, வாரிசுரிமை சம்பந்தமாக ரொம்ப தெளிவுள்ளவர்களாக மத்ரஸா காலங்கள்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள் போன பிறகு அவங்கக்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா, நீங்க வந்து மத்ரஸால வாரிசுரிமை சட்டத்தை படிச்சீங்களே, இந்த மாதிரி என்ற சொத்து இருக்குது, இன்னென்ன மாதிரி பிள்ளைகளுக்கு நான் பிரிச்சு கொடுக்கணும், இதுக்கு வந்து நீங்க எனக்கு சரியா பிரிச்சு தாங்க சொத்தை என்று கேட்டா நடுங்க ஆரம்பிச்சிருவாரு. அம்மாடி, இதை எப்படி நாங்க பிரிச்சு கொடுக்கறது, ஞாபகத்தில் இல்லை, படிச்ச அன்றைக்கு இப்ப ஞாபகத்தில் இல்லைன்டுவாங்க. இவர் கொமர்ஸ் பாடம் படிச்சது ஞாபகத்தில் இல்லைன்னா பரவாயில்லை, இது மார்க்க விஷயம். முஸ்லீம் சமுதாயத்தில் பெரும்பானவங்க என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறாங்கன்னா, இந்த ஃபராயில் சட்டத்தை பொறுத்த அளவுல உலமாக்கள் அறிஞ்சு வச்சிருந்தா போதும், எங்களுக்கு அது அவசியம் இல்லை என்ற அளவுக்கு முஸ்லீம் சமுதாயத்தில் நினைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அப்படி நினைக்க முடியாது. ஜக்காத் எவ்வளவு கொடுக்கணும்னு நீங்க அறிஞ்சிருக்கணுமா இல்லையா? உங்களோட சொத்துல நீங்க எவ்வளவு சொத்தை ஜக்காத் கொடுக்கணும். இஸ்லாத்துல தொழுகையை நிலைநாட்டுங்கன்னு சொல்ற ஒவ்வொரு இடத்துலையும் ஜக்காத்தை கொடுங்கன்னு வருது. இந்த ஜக்காத்தை கொடுங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துல எவ்வளவு ஜக்காத் கொடுக்கணும், எவ்வளவு சொத்து எனக்கு இருக்கணும், அதுல எத்தனை சதவீதம் ஜக்காத்தாக நான் ஒதுக்கணும் என்றதை நாங்க கண்டிப்பாக அறிந்து வைக்கணுமா இல்லையா? அறிந்து வைத்திருக்க வேண்டும். அறிந்து வைத்திருந்தால்தான் நான் தொழுவது மாத்திரம் அல்லாஹ் தஆலா கணக்கில் எடுக்க மாட்டான், ஜக்காத்தையும் பார்ப்பான். ஜக்காத் கடமையான நிலையிலிருந்து இவர் ஜக்காத் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாரா, இவர் ஜக்காத்தை சரியா பங்கு போட்டு பிரிச்சு கொடுக்கிறாரா என்றதை அல்லாஹ் தஆலா கவனிச்சு பார்ப்பான். மறுமையில விசாரணை நடத்துவான். ஏண்டா அது யாருக்கு ஜக்காத் கடமையாகுதோ அவர்கள் கண்டிப்பாக அதை செய்தே ஆக வேண்டும். அப்ப அதுல எங்களுக்கு கல்வி அவசியம். அதே மாதிரி நாங்க பொருளாதார விஷயத்துல கொடுக்கல் வாங்கல் பண்றோம். இதுல எவ்வளவு வட்டி இருக்குது, வட்டி கலந்துருக்குதா இல்லையா, வட்டி பொருளாதாரத்துல ஈடுபட முடியுமா முடியாதா, உண்மையான வட்டி இருக்குதா இல்லது போலியா வட்டி என்ற பேர்ல எங்களை ஏமாத்துறாங்களா அல்லது வட்டி இல்லை என்று ஏமாத்துறாங்களா, இந்த விஷயத்துல நாங்க கவனமா இருக்கணுமா இல்லையா? கவனமாக இருக்க வேண்டும். கவனமா இருக்கிறோமா? அந்த விஷயத்துல ஒரு அளவுக்கு நாங்க செய்யக்கூடிய தொழில் எந்த அளவுக்கு இருக்குது, ஹலாலா ஹராமான்றதை தேடி பார்க்கிறோம். வாரிசுரிமை சட்டத்துல எப்பயாவது தேடி பார்த்தோமா?
என்ன சொத்தை நான் பிரிக்கணுமே. சிலவங்க யோசிப்பாங்க, நமக்கு ஏது சொத்து, எங்கட சொத்தையாவது பிரிக்கிறதாவது. எல்லாத்தையும் பிரிக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் பாருங்க, லிர்ரிஜாலி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். ஒரு ஆணுக்கு அவருடைய பெற்றோர்கள் நெருங்கிய உறவினர்கள் விட்டு செல்கின்ற சொத்தில் பங்கு இருக்கிறது. வலின் நிசாயி நசீபும் மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். பெண்ணுக்கும் தன்னுடைய பெற்றோர்கள் நெருங்கிய உறவினர்கள் விட்டு சென்றதில் பங்கு இருக்கிறது. மிம்மா கல்ல மின்னு அவ் கசுர, அதில் குறைவாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி. நீங்க ஆயிரம் ரூபாய் தான் சொத்தா வித்து போறேன்னு வைங்க, அதுக்கு கூட வாரிசுரிமை சட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும், அமுல்படுத்தப்பட வேண்டும். அப்ப ஆயிரம் ரூபாய் சொந்தக்காரன் யாரும் இருக்க மாட்டானா? ஒரு நூறு ரூபாய்க்கு சொந்தக்காரன் இருக்க மாட்டானா? ஒரு ஐம்பது ரூபாய்க்கு சொந்தக்காரன் இருக்க மாட்டானா? சொத்தென்று வந்தால் எல்லா சொத்தையும் பிரிக்கணும் என்றால் நியாயமான அடிப்படையில் பிரிப்பட வேண்டும். யார் யாரெல்லாம் வாரிசுகளாக வருவார்களோ அவர்களுக்குரிய பங்குகள் கொண்டு போய் நாங்கள் சேர்க்க வேண்டும். அப்ப நாங்க ஒரு ஒருவாவாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் சொல்லிட்டானே, அது சொற்பமாக இருந்தாலும் சரி, மிக அதிகமான அளவில் இருந்தாலும் சரி, சொத்துக்கள் பிரிப்பட வேண்டும் இறைவனுடைய வசனத்தின் அடிப்படையில் என்று அல்லாஹ் சொன்ன பிறகு அதுல வந்து நாங்க கவனம் செலுத்தாமல் இருக்க முடியுமா? ஆனால் கவனம் செலுத்தாமல் இருக்கிறோம். இதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா, நிறைய பேர் என்ன பண்றாங்க, தன்னுடைய குடும்பத்தாருடைய விஷயத்துல, தன்னுடைய சொத்து விஷயத்துல நிறைய அநியாயம் பண்றாங்க. எவங்களுக்கெல்லாம் சொத்து பிரிப்படணுமோ அது சரியா பிரிப்படவே பிரிப்படாது. மனைவிக்கென்று சொத்து வைக்கிறதே எங்க சமுதாயத்துல நடைமுறையில கிடையாது. மனைவிக்கென்று சொத்து வைப்பாங்களா? மனைவி தங்க நகையை எடுத்து வருவாங்க வீட்டுல, வரதட்சணையா இல்லாம அவங்களோட பெற்றோர்கள் கொடுத்த நகைன்னு வைங்க. இந்த நகைகளை மனைவி தன்னுடைய நகையாக கருத முடியுமா? முடியாது. முடியாத சூழ்நிலைக்கு சமுதாயம் தள்ளி இருக்கிறாங்க. இதுக்கும் அடிப்படையான காரணம் என்ன தெரியுமா? இந்த ஃபராயில் சம்பந்தமாக, வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக தெளிவில்லாததுதான். ஏனென்றால் கணவன் விட்டு செல்கின்ற சொத்தில் மனைவிக்கு பங்கு இருக்கிறத போல மனைவி விட்டு செல்ற சொத்துல கணவனுக்கு பங்கு இருக்குதுன்னு இஸ்லாம் சொல்லுது. ஆணுக்கும் இருக்குது பெண்ணுக்கும் இருக்குதுன்றது. அப்ப மனைவி விட்டு சென்ற சொத்துல கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் பங்கு இருக்குது. அப்ப மனைவிக்கு தனியா சொத்து இருக்கணுமா இல்லையா? இருக்கணும். ஆனா நாங்க என்ன பண்றோம் சமுதாயத்துல, இது சம்பந்தமான அறிவு இல்லாததுனால மனைவியாவது சொத்தாவது, அவ எதெல்லாம் சொத்தண்டு கொண்டு வர்றாரோ அது எனக்கு தான் சொந்தம் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு எந்த அளவுக்கு போகுதுண்டா சமுதாயம். தன்னுடைய மனைவியுடைய வாசகத்துல தன்னுடைய மனைவியுடைய பேருக்கு பின்னாடி யாருடைய பேரை பயன்படுத்துவாங்க? கணவருடைய பேரை பயன்படுத்துற அளவுக்கு உரிமையை விட்டு கொடுத்துருவாங்க. தகப்பண்ட பேரு தான் இருக்கணும். ஆனா தகப்பண்ட பேரை என்ன செஞ்சிருவாங்க? டிலீட் பண்ணிட்டு கணவனுடைய பேரை கொண்டு வந்து போடுறாங்க. இந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக தன்னை கணவனுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய நிலையில மனைவிமார்கள் இருக்கிறாங்க. இப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. பெண்களுக்கென்றும் சொத்து இருக்கிறது, பெண்களும் சொத்துக்களை வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களும் உழைக்கலாம், உழைக்கின்ற நேரத்தில் உழைக்கலாம், அல்லது அவர்களுக்கு வேறு விதமாக சொத்துக்கள் கிடைக்கலாம். எந்த வகையில் கிடைத்தாலும் சரி, தனக்கென்று சொத்துக்களை அவர்கள் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறார்கள். அது வந்து ஏன் அந்த நிலையை சமுதாயம் மறந்து செயல்படுறாங்கன்னு சொன்னா, இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. சிலவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உயிரோட இருக்கிற நேரத்துல வாப்பா நினைக்கிறாரு, நான் என் பிள்ளைகளுக்கு சொத்துக்களை பங்கிட்டு கொடுத்து நான் மரணிச்சிடணும். ஏன் தெரியுமா? இல்லைண்டா என்ன மரணத்துக்கு பிறகு எல்லாரும் அடிச்சு கொண்டு சத்துருவாங்க, பெரிய சண்டை நடந்துரும், பெரிய கொலையை விழுந்துரும் வீட்டுல. அதனால என் சொத்து விஷயத்துல நான் என்ன செய்ய வேண்டும், நானே வந்து இப்பவே பிரிச்சு கொடுத்து போனாதான் ரொம்ப சிறப்பா இருக்கும் என்று சொல்லி தகப்பன் பெற்றோர்கள் நினைக்கிறாங்க, சொத்துக்கு உரிமையாளர்கள் நினைக்கிறாங்க. இப்படி நினைக்கிறதுக்கு சில நியாயங்கள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் நினைப்பது போல இவங்க சொல்லி இந்த பங்கு இந்த மகளுக்கு கொடு, இந்த பங்கை மகனுக்கு கொடு என்று சொல்லிட்டு போனாலும் இந்த சண்டை நடக்குது. எப்ப இந்த சண்டை ஓய்வு பெறும் தெரியுமா? அல்லாஹ் சொன்ன சட்டத்துக்கு எல்லாரும் கட்டுப்பட நினைச்சா, அல்லாஹ் சொல்லிட்டானா இதுதான் என் பங்கு, அது எனக்கு லாபமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி, எந்த பங்கு இதுதான் என்ற மனநிலை எவருடைய உள்ளத்துக்கு வருதோ அப்பதான் சண்டை சச்சரவு இல்லாத ஒரு நிம்மதியான நிலையை உருவாக்க முடியும். என்னதான் வாப்பா நியாயத்தின் அடிப்படையில சொத்துக்கு உரிமையாளர் அவருடைய மனம் விரும்பிய அடிப்படையில அவருக்கு நியாயம் என்று பட்ட அடிப்படையில சொத்துக்கள் பிரிச்சு கொடுத்தாலும் சண்டை சச்சரவுகள் வரத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது. என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பிறகு பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் பதுவா செய்யக்கூடிய நிலைகளை பார்க்கிறோம். எங்களோட உம்மா வாப்பா என்ன சொத்தை எங்களுக்கு விட்டு சென்றாங்க, அநியாயம் பண்ணிட்டாங்க, மூத்த மகளுக்கு ரொம்ப கொடுத்துட்டாங்க, மகனுக்கு கூடியா கொடுத்துட்டாங்க, மகளை கவனிக்கல, அல்லது மகளுக்கு கொடுத்துட்டாங்க மகனை கவனிக்கல என்ற பேச்சுக்களை நாங்கள் குடும்பத்தில் கேட்கிறோமா இல்லையா? கேட்கிறோம். ஏன் கேட்கிறோம்? இந்த நியாயமான பங்கீடு நடக்குது இல்லை. அல்லாஹ்வோட சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துறோம் என்று சொன்னா அங்க நீதி இருக்கும், அங்கே நியாயம் இருக்கும், அங்கே நேர்மை இருக்கும், யாரும் அதிருப்தி கொள்ள வேண்டிய தேவை இருக்காது. ஏனென்றால் எல்லாரும் அல்லாஹ்வுடைய சட்டத்துக்கு கட்டுப்படுறோம் என்ற ஒரு மனநிறைவு வரும். அது எங்களுக்கு நஷ்டமாக இருந்தாலும் சரி லாபமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலா கூட ஆண்களுக்கு பெண்களுக்கு பங்கு போடுற விஷயத்துல கூட ஒரு நீதியை வச்சிருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் அது சம்பந்தமான சட்டங்களை தொடர்ச்சியா நாங்க பார்க்க இருக்கிறோம். நீதி அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த நிலை வாரிசுரிமை சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்துவதன் ஊடாகத்தான் கிடைக்குமே தவிர, வளமையா எங்கட சமுதாயத்துல பொம்பளை பிள்ளைக்கு வீடு ஆம்பளை பிள்ளைக்கு கடைன்ற ஒரு எழுத்துல இல்லாத ஒரு சட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறோமே, இந்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த போனோம் என்று வைங்க, என்ன நடக்கும் என்று சொன்னா நாங்கள் நரகத்துக்குரியவர்களாக மாறிவிடுவோம். என்ன அமல் செஞ்சாலும் வேலை இல்லை.
அமல் செய்யறது எதுக்கு? சொர்க்கத்தை அடைகிறதுக்கு. ஒருத்தர் தொழுறாரு, அதிகமாவே தொழுறாரு, நோம்பு பிடிக்கிறாரு, ஜக்காத்து கொடுக்கிறாரு, ஹஜ்ஜி செய்யறாரு. மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள்ல ஹுக்கூக்குல் இபாத் என்று இருக்குதா இல்லையா? மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள்ல ஏதாவது ஒரு விஷயத்துல கோட்டை விட்டாருன்னு வைங்க, இவருடைய தொழுகை வந்து செல்லுபடியாகுமா? இவருடைய நோம்பு மறுமையில இவருக்கு பயனளிக்குமா? இவர் செஞ்ச ஜக்காத்துகள் ஏதாவது இவருக்கு வந்து ஃபாய்தாவாக மாறுமா? ஒன்றுமே மாறாது, எல்லாம் எதிராக வந்து நின்றும். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் விஷயத்துல நாங்கள் அநீதியாக நடந்து கொண்டோம் என்று சொன்னால் அது மறுமையிலே எங்களுக்கு எதிரானதாக அமைந்து நாங்களே நரகத்துக்குரியவர்களாக மாறக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவோம். அந்த விஷயத்துல பெற்றோர்களும் பிள்ளைகளும் நடந்து கொள்ற விஷயத்துல கூட மறுமையில கேள்வி கணக்கு இருக்குது, விசாரணை இருக்குது. யாருமே வந்து எங்களுக்கு நன்மைகளை தரமாட்டாங்க. என்னுடைய தாயாருக்கு என்னுடைய நன்மையை சேர்க்கணும் என்று உலகத்துல மார்க்கத்தில் இல்லாத கத்தம் பாத்தியா கந்தூரி எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் மறுமையில தாயார் சொர்க்கத்துக்கு போறதுக்காக வேண்டி ஒரு பத்து நன்மை தேவைப்படும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா அந்த நன்மையை மகன் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. இங்க கத்தம் பாத்தியாக்கு லட்சக்கணக்கு செலவழிச்சிருப்பாரு. ஆனா மறுமையில தன்னை சொர்க்கத்துக்கு போகணும், தன்னுடைய தாய் சொர்க்கத்துக்கு போகணும் என்பதற்காக ஒரு வெறுமனே பத்து நன்மை தேவைண்டாலும் இவருடைய நன்மையிலிருந்து கொடுக்கறதுக்கு இவருக்கு மனசு வராது. எல்லாரும் யான் நப்சி என்று கொண்டு தான் இருப்பான். எந்த ஆத்மாக்கு என்ன ஆக போகுது, நான் என்ன செய்ய போறேன், எந்த நிலை என்ன ஆக போகுது என்று சொல்லி ஒவ்வொருவரும் மறுமையிலே சுயநலம் பிடித்தவர்களாகத்தான் இருக்க போறாங்க. அப்ப மறுமையில எல்லாரும் இந்த நிலையில தான் இருப்பாங்கன்னு தெளிவா தெரியுற நேரத்துல அல்லாட கடமை விஷயத்துல எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டு இந்த சொத்து பங்கிடுற விஷயத்துல பொருளாதாரத்துல கூட ஜக்காத்தையும் சரியா கொடுக்கிறாரு, கொடுக்கல் வாங்கலும் சரியா வச்சுக்கொள்றாரு, கடனும் நிறைவேற்றி இருக்கிறாரு, எடுத்த கடனை திருப்பி கொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி எந்த எந்த ஒரு மனுஷனுக்கு அநியாயம் செஞ்சதில்லை. ஆனால் சொத்தை சரியா பங்கிடலன்னு வைங்க, அவ்வளவுதான் கதை. நிறைய பேர் இதுல தவறு செய்யறாங்க. அதிகமானவர்களுக்கு விளக்கம் தெரியாது. சமுதாயத்துல ஒரு கட்டத்துல இந்த வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக யாராவது ஆர்வம் பெற்று அவங்களோட சொத்துக்களையும் அல்லாஹ் சொன்ன அடிப்படையில் பிரிப்படணும் என்ற ஒரு எண்ணம் வந்தா மதரசாக்களுக்கு போன் பண்ணுவாங்க. மதரசால உஸ்தாதுமார்களுக்கு போன் பண்ணி இந்த ஃபராயில் என்னோட சொத்தை பிரிக்கணும், என் மனைவி வந்து மரணிச்சிட்டாங்க, அவங்களோட சொத்தை பிரிக்கணும், இதை எப்படி பிரிக்கலாம்? அப்ப அவங்க கேட்பாங்க, யார் யார் இருக்கிறாங்க, சொத்துக்கள் என்னன்னு கேட்பாங்க. கேட்டு அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க. அவங்க எந்த அடிப்படையில் பிரிச்சு கொடுப்பாங்க தெரியுமா? மதுஹப் சட்டத்தை வச்சு பிரிச்சு கொடுப்பாங்க. அங்கேயே மாட்டி இல்லாம எல்லாமே ஃபித்னாவா போகுது எங்க சமுதாயத்துக்கு. பாத்தீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன லிகுல்லி உம்மத்தின் ஃபித்னத்துன், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் சோதனைகள் இருக்கிறது. ஃபித்னத்து உம்மத்தி அல்மால், என்னுடைய சமுதாயத்துக்கு இருக்கக்கூடிய ஃபித்னா என்ன தெரியுமா? இந்த சொத்து சம்பந்தமான, செல்வம் சம்பந்தமான ஃபித்னா தான், சோதனை தான். இதுல ரொம்பவும் நாங்கள் சோதிக்கப்படுகிறோம். ஒண்ணு, சமுதாயத்துக்கு அக்கறை இல்லாம இருக்கிறாங்க. அக்கறை இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எந்த சொத்தை சரியா பிரிக்கணும் என்று சொல்லி மதுரசாக்களை ஃபத்வா கேட்டா அவங்க ஷாஃபி மதுஹபுடைய சட்டம் அடிப்படையில் பிரிச்சு கொடுக்குறாங்க. அதுல நிறைய தில்லுமுள்ளு நடக்கும், குர்ஆனுக்கு மாற்றமான நிறைய சட்டங்கள் வச்சிருக்கிறாங்க. அது என்னன்றதை இன்ஷா அல்லாஹ் நாங்க இந்த தொடர்ச்சியில பார்க்க இருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி நடந்தா அப்பயும் என்ன நடக்குது? குர்ஆன் சுன்னாக்கு மாற்றமா தான் சொத்து பிரியுது. அப்பயும் நாங்கள் கை சேதப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த விஷயத்துல அல்லாஹ் தஆலா சொத்து பங்கிடுற விஷயத்துல ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தலாம். பாருங்க, நாலாவது அத்தியாயத்துல பதினோராவது வசனத்துல பன்னெண்டாவது வசனத்துல இந்த சொத்துக்கள் எல்லாம் பங்கீடு செய்யப்பட வேண்டும், பாகப்பிரிவினை சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா பதிமூணாவது வசனத்துல சொல்றான், தில்க ஹுதூதுல்லா, இவை அல்லாஹ்வின் வரம்புகள். வமை யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு யுத்ஹிலுஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார். யார் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தை வழங்குவான், அவர்களை சொர்க்கத்தில் நுழையச் செய்வான், அவர்களுக்கு கீழால் ஆறுகள் ஓடும், ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். வதாலிக்கல் ஃபௌசுல் அலீம், அதுதான் மகத்தான வெற்றி. அல்லாஹ்வோட வரம்பு அல்லாஹ் சொல்றான், யார் யாருக்கு சொத்து பங்கிடப்படணுமோ, யார் யாருக்கு சொத்துக்கள் போய் சேரணுமோ, இது எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிட்டு இவைகள் அல்லாஹ்வின் வரம்புகள், இதை சரியா செஞ்சீங்கண்டா சொர்க்கத்துக்கு போவீங்க சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்த வசனத்துல சொல்றான், வமை யஅசில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்கிறீர்களோ, வயத்தஅத்த ஹுதூதஹு, அவனுடைய வரம்புகளை யாரு மீறுறீங்களோ. அல்லாஹ் சொல்ற வசனத்தை பாருங்க, அல்லாஹ் சொல்ற வார்த்தையை பாருங்க. அங்க வரம்புகள் என்று சொல்லிட்டு இங்க அல்லாஹ் சொல்றான், யாரு வரம்புகளை மீறுகிறார்களோ யுதுஹிலு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அவர்களை நரகத்தில் நுழையச் செய்வான், அவர்கள் அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். ஒரு வகையில நிரந்தரமா நரகத்துக்கு போறக்கூடிய பாவம் என்று நினைக்கிற அளவுக்கு வசனங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ரசூலா மூணு விஷயத்தை சொல்றாங்க நிரந்தர நரகம் என்று. இந்த வசனத்துல இதையும் சேர்த்து அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு விஷயமாக இருக்கிறது. வலஹு அதாபுன் முஹீன், அவர்களுக்கு இழிவான வேதனையும் இருக்கிறது என்று அல்லாஹ்வோட வரம்பை மீறுறவங்களுக்கு இழிவான வேதனை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறானே. அப்ப இந்த வாரிசுரிமை சட்டத்தை நாங்க நடைமுறைப்படுத்துறது இல்லையா? இதை நாங்க படிக்கிறது இல்லையா? எங்களோட சொத்துக்கள் இந்த அடிப்படையில் பிரியணுமா இல்லையா? பிரியணும். எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்துக்கு அருள் புரிஞ்சிருக்கிறான் என்று சொன்னா, உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் முஸ்லிம் நாடுகளாக எதெல்லாம் இருக்குதோ, அல்லது முஸ்லிம் முஸ்லிம்கள் எந்தெந்த நாடுகள்ல வாழ்றாங்களோ, இந்த எல்லா நாட்டிலையும் முஸ்லிம்களுக்கு தனியார் சட்டங்களை கொடுத்திருக்கிறான். ஸ்பெஷல் லோன்னு இருக்குது. அதுல முஸ்லிம்களோட விவாகரத்து, முஸ்லிம்களோட திருமணம், குழந்தைகளை தத்தெடுக்கிறதுல அது சம்பந்தப்பட்ட விஷயம், அதே போல முக்கியமாக உள்ளடக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் இந்த ஃபராயில் என்று சொல்லக்கூடிய சட்டம், வாரிசுரிமை சட்டம். குர்ஆன் ஹதீஸ் தான் வச்சிருக்கிறான். எங்க கோர்ட்ஸ்கள்ல, நீதிமன்றங்கள்ல, சட்டத்துல நாங்க யாருமே ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நாங்க மரணிக்கிற நேரத்துல கடனை இருந்தா அடைச்சிட்டு மரணிக்கணும். கடன் அடைக்க முடியலண்டா எங்கட வாரிசுகளுக்கு கடன் அடைச்சிருங்கன்னு சொல்லிடணும். இதை மட்டும் சொல்லிட்டு மௌத்தா போனாலே போதும். இன்னொரு வார்த்தையை எக்ஸ்ட்ரா சொல்லிக்கொள்ளணும். எந்த சொத்துக்கள் எல்லாம் குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில பிரிக்கப்பட வேண்டும் சொல்லிட்டு போனா தப்பி. யாரு மாட்டிக்கொள்வாங்க? பிரிக்காத பிள்ளைகள் மாட்டிக்கொள்வாங்க, நாங்க தப்பிடுவோம். ஆனா இதை கூட பண்றோம் இல்ல, சொல்லாம போயிட்டு இவருக்கு இதை கூட இவருக்கு இதை கூடன்னு சொல்லாம போனா கூட கோர்ட்டுக்கு போனா யாராவது குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் தான் பிரிப்பான். அதையும் பண்ணாம நாங்க என்ன பண்றோம்டா, இது எக்ஸ்ட்ரா கிடைச்ச சலுகை. நாங்க சொல்லாம போனா கூட நீதிமன்றத்துக்கு பிரச்சனை போனேன்னு சொன்னா அவன் குர்ஆன் வசனத்தின் அடிப்படையில் சொத்தை பிரிச்சு தந்துடுவான். இது நாங்க என்ன பண்றோம்டா, இதை மாத்தி விட்டுட்டு போறோம். மகன் கடையை பாருங்க, மகள் ஊட வச்சுக்கோங்கண்டா கதை முடிஞ்சிருது. தேவையில்லாம மாட்டிக்கொள்றது. சிங்களத்துல இதுக்கு சொல்லுவாங்க இல்லாங்கேமன்னு சொல்லி. இது வந்து கேட்டு திங்கிறது. இது தேவையா எங்களுக்கு? நரகத்துக்கு போக வேண்டி வரும். நிரந்தர நரகம் என்ற வார்த்தை கூட பயன்படுத்தப்படுகிறது. அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்படக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த வாரிசுரிமை சட்டம் விஷயத்தை நாங்கள் மக்களுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு நினைச்சிருக்கிறோம். இதை ஒவ்வொருத்தரும் படிங்க, புரியாத புதிர் கிடையாது. சாதாரணமா இலகுவா எல்லாத்துக்கும் விளங்க முடியும். இந்த கணக்குன்னு சொன்னதே மேக்ஸ்ல ரொம்ப வீக்கெண்டு மன மைண்டு வந்துச்சுன்னு வைங்க, அவ்வளவுதான் கதை. இதுல சின்ன சின்ன கணக்கு தான் வரப்போகுது. உலகத்தை பெரட்டுற கணக்கு வருமா? வராது. சாதாரணமா பிரிக்கக்கூடிய சில கணக்கு தான். எப்படி பிரிக்கணும்ன்றதெல்லாம் போட் போட்டு இன்ஷால்லா பிரிச்சு காட்டுவோம். நீங்க ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணும், வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமா யாராவது கேள்வி கேட்டா நாங்க பதில் சொல்றோம் என்று, அல்லது குறைஞ்ச அளவுக்கு இல்லை இன்னென்ன மாதிரி ஈக்குது, நான் ஒரு அளவுக்கு பிரிப்பேன், இன்னும் கொஞ்சம் தெளிவா நாங்க கேட்டு செஞ்சு இந்த மாதிரியாவது வரணும். ஒண்ணுமே தெரியாது, ஒண்ணுமே விளங்காதவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்ற மனநிலையில் நாங்கள் இருக்கக்கூடாது. ஒரு சில ஹதீசுகள் வருது, இந்த கல்வி சமுதாயத்திலிருந்து அகற்றப்படும் என்று. அது பலவீனமான செய்தி. அதனால் அந்த செய்தியை நாங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பலவீனமான ஒரு செய்தி இருக்கிறது. என்னுடைய சமுதாயத்தில் இந்த பராயிலுடைய வாரிசுரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட கல்வி உயர்த்தப்படும், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பலவீனமான ஒரு செய்தி இருக்கிறது. என்னுடைய சமுதாயத்தில் இந்த பராயிலுடைய வாரிசுரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட கல்வி உயர்த்தப்படும், அதுதான் கல்வியின் அறப்பாதி அப்படின்னு ஒரு செய்தி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக. ஆனால் அந்த செய்தி பலவீனமானது. பலவீனமான செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்ன்றது இல்லை. ஆனா இது ஹதீஸ்ல இருக்கிற மாதிரி தான் உண்மையில நடக்குது. இது பலவீனமான செய்தி, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஒருத்தருக்கும் தெரியா ஃபராயிலுடைய இல்ம் சம்பந்தமாக ஒருத்தருக்கு அறிவில்லாத நிலையில அது என்னமோ ஒரு எட்டாத கனி என்ற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு முஸ்லிம் சமுதாயம் தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் பாரதூரமான விஷயம். ஏனென்றால் மறுமையில எங்களுக்கு பாதிப்பு வந்துடும், நரகம் போற கிடை நரகம் வேற கிடைச்சிரும். அடியார்கள்ட விஷயத்துல நாங்க சரியா நடந்து கொள்ளலண்டா எங்களோட நன்மைகளை பறி கொடுக்க வேண்டி வரும். அரசாங்கத்தால எங்களுக்கு சலுகை செஞ்சு குர்ஆன் சட்டத்தை தான் பாத பிரிவினை சட்டம் தான் சட்டமா வச்சிருக்கிறான். இவ்வளவு எல்லாத்தையும் அல்லாஹ் பண்ண பிறகு செல்வங்கள்ல ஃபித்னாக்கள் நடக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு நான் மரணித்த பிறகு எனக்கு வந்து நரகத்துக்கு போகக்கூடிய ஒரு பாவத்துக்கு நான் தள்ளப்படணுமா? உசுரோட ஈக்கிற நேரம் நான் செய்யற செயலுக்கு அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், அதோட நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போறோம்டா பிரச்சனை இல்லை. இது மௌத்தா போன போறவு வேற, புள்ளைகள் செய்யற விஷயத்துல நாங்க மாட்டிக்கொள்ள வேண்டி வருது, அதுக்கு காரணமா நாங்க இருக்கிறோம், அதனால அல்லாஹ் எங்களை தண்டிக்கிறான். அப்ப இந்த மாதிரி நாங்க ஆளாகாம நாங்கள் மரணித்த பிறகும் எங்களுடைய சொத்துக்கள் எவ்வாறு பிரிக்கப்பட வேண்டும், யார் யாருக்கு எவ்வளவு போயிட்டு சேரணும் என்றதை சரியா இஸ்லாம் சொல்லி தந்துருச்சு. நாங்க குழம்ப வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் பாசத்துக்குரியவங்களா இருப்பாங்க, நேசத்துக்குரியவங்களா இருப்பாங்க. அல்லாஹ்வே சொல்லி காட்டுறான், உங்களுக்கு அதிகமாக பயன் தரக்கூடியவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். அதனால என் மூத்த மகன் என்ன ரொம்ப கவனிக்கிறான், அதனால அவனுக்கு கூட சொத்து போகணும் என்று நாங்களா மனோ இச்சையின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்க கூடாது. அல்லாஹ் எல்லாத்தையும் செட்டப் பண்ணி தந்துட்டான், நானே கணக்கு போட்டு தர்றேன். இந்த பாக பிரிவினை விஷயத்துல மேற்கத்திய அறிஞர்கள் கூட வியப்படைகிறாங்க, என்னடா இஸ்லாமிய மார்க்கம் இதை கூட கணக்கு போட்டு துல்லியமா எந்த சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது? அறிவே இல்லாத, கல்வி ஞானமே இல்லாத அந்த காலத்துல வாழ்ந்தவர்கள் மனிதர்களாண்டு கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத ஒரு காலத்துல நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற அந்த ஞானத்தை பாருங்க, நபிகள் நாயகத்துடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற அந்த ஞான பொக்கிஷத்தை பாருங்க. ஒவ்வொருக்கும் எவ்வளவு போகணும் சொத்து, இவ்வளவு பங்கு கொடு, அவ்வளவு பங்கு கொடு, இவ்வளவு சொல்லு, அவ்வளவு சொல்லுன்னு அல்லாஹ் தாலா இவ்வளவு துல்லியமா எங்களுக்கு தந்திருக்கிறான்ன்றதை பார்த்து மேற்கத்திய அறிஞர்கள் கூட வியப்படைகிறாங்க. இப்படியெல்லாம் துல்லியமா பேசக்கூடிய எந்த மார்க்கத்தையும் நாங்கள் பார்க்க முடியாது. கணக்கு போட்டு அந்த நேரத்தில் பாகத்தை போட்டாங்க. இப்ப சதவீதம் மூணுல ரெண்டு ரெண்டு அறுபத்தி ஆறு சதவீதம், மூணுல ஒன்றுனா முப்பத்தி மூணு சதவீதம், சதவீத கணக்கு போட்டு ஒரு கணக்கை சொல்றாங்கண்டா எவ்வளவு அற்புதமான மார்க்கம் என்றதை பாருங்க. அப்ப இந்த சட்டத்தை நாங்கள் விளங்கி எங்களோட வாழ்க்கையில நாங்கள் நடைமுறைப்படுத்தணும். நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்க கூடாது, அந்த அநீதியின் மூலமாக நாங்கள் வறுமையில் நரகத்தை அடையக்கூடாது என்பதற்காக இந்த வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ஒரு வகுப்பை நடத்தி அதில் வரக்கூடிய அந்த பாகங்கள் என்ன, யார் யாரெல்லாம் வாரிசுதாரர்களாக வருவாங்க, கணக்கு எப்படி பிரிக்கணும், ஒரு உதாரணங்கள் எல்லாம் பார்த்து நாங்கள் மேத்ஸ் கிளாஸ் ஒன்று ஒரு சிம்பிளாக என்ன செய்யும் வச்சிருவோம். கணக்கு படித்து கொடுக்க போறாங்கன்னு சொல்லி மக்கள் குறைஞ்சிடாம வாரிசுரிமை சட்டம் என்றது ஒரு முக்கியமான விஷயம். அதிகமான உலமாக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, இந்த தலைப்புகளை தொட மாட்டாங்க, தொட்டா பயந்துருவாங்க. இவருக்கு கணக்கு குழம்பினா அது பிரச்சனையாகிடும். இங்கே இந்த பிரச்சனை ஒன்றும் இல்லை, எல்லாரும் படிக்கிற மாணவர்கள் தான், எல்லாரும் சேர்ந்து கணக்கு பேசுவோம். தவறு நடந்தால் எல்லாரும் சேர்ந்து திருத்தி கொண்டு எங்களோட அறிவை என்ன செஞ்சிடணும், வளர்த்து கொள்ளணும். அந்த அடிப்படையில் இந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு வாரமும் நடைபெறும். அந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ச்சியாக அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.